Welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம விடுகதை வினா விடைகள் பற்றி பார்க்கலாம். நம்பர் 1, அடிக்காமல் திட்டாமல் கண்ணீரை வரவழைப்பான், அவன் யார்? நமக்கு நல்லாவே தெரியும், வெங்காயம். விடை வெங்காயம். நம்பர் 2, எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அது என்ன? விடை விக்கல். நம்பர் 3, குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுகிறான். அடிக்கடி சொல்லுவோம் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறான் அப்படின்ட்டு. அதுக்கான ஆன்சர் என்னென்னா விடை கரண்டி. நம்பர் 4, எத்தனை தடவை சுற்றினாலும் தலை சுற்றாது, அது என்ன? விடை மின் விசிறி. நம்பர் 5, இவன் வாலுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? விடை தேள். நம்பர் 6, கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவிலே திரியும் பூ எது? விடை உப்பு. நம்பர் 7, வளைந்து நெளிந்து செல்பவள் வழியெங்கும் தாகம் தீர்ப்பாள், அவள் யார்? விடை ஆறு. நம்பர் 8, பார்க்கத்தான் கருப்பு, ஆனால் உள்ளமோ சிவப்பு, நமக்கு தருவதோ சுறுசுறுப்பு, அது என்ன? விடை தேயிலை. நம்பர் 9, முதுகிலே சுமை தூக்கி முணுமுணுக்காமல் அசைந்து வரும், அது என்ன? விடை நத்தை. நம்பர் 10, தொப்பி போட்ட காவல்காரன் உரசி விட்டால் சாம்பல் ஆவான், அவன் யார்? விடை தீக்குச்சி. நம்பர் 11, உரச உரச குலைவான், பூச பூச மணப்பான், அவன் யார்? விடை சந்தனம். நம்பர் 12, ஊர் சுற்ற கூட வருவான், ஆனால் உள்ளே வரமாட்டான், அவன் யார்? விடை செருப்பு. நம்பர் 13, பிடுங்கலாம் நட முடியாது, அது என்ன? விடை தலைமுடி. நம்பர் 14, கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான், அவன் யார்? விடை கரும்பு. நம்பர் 15, வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்க ஆளில்லை, அது என்ன? விடை செருப்பு. நம்பர் 16, சிறு தூசி விழுந்ததும் குளமே கலங்கியது, அது என்ன? விடை கண். நம்பர் 17, கரைந்து போகுது வெள்ளித்தட்டு, அது என்ன? விடை தேய்பிறை. நம்பர் 18, கண்ணால் பார்க்கலாம் கையால் பிடிக்க முடியாது, அவன் யார்? விடை நிழல். நம்பர் 19, தொடாமல் அழுவான் தொட்டால் பேசுவான், அவன் யார்? விடை தொலைபேசி. நம்பர் 20, தாகம் தீர்க்கும் தண்ணீர் சொம்பு அந்தரத்தில் தொங்குது, அது என்ன? விடை இளநீர். Thank you for வாட்சிங்.